நல்லா டான்ஸ் பண்ணுவோம், ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம். சரிங்களா? அப்பு பிரியா அப்பு தகப்புல ஆடுவோம். நம்மளாம் ஒரு நடிகர் எப்பத்தானே?
மீனாட்சி அம்மா, மீனாட்சி மீனாட்சி
சரி, நான் முடிச்சுக்கிறேன்.
மீனாட்சி
பாய் சொல்லுங்க. உங்களுக்கு மனசு வராது, எனக்கு மனசு வராது. பாய் சொல்ல, பாய் சொல்லுங்க. லவ் you Parveen அம்மா. பாய் சொல்லுங்க. ஆயா முடிச்சுக்கிறேன் லைவை. ஒரு கால் மணி நேரம் போட்டால் தான் சின்ன பத்து நிமிஷம் லைவ் போடலாம். இருங்க, ஒரு கால் மணி நேரம் ஓடட்டும்.
ஆ
சிலுக்கு நீங்கள் பார்த்து கவனமாக செல்லவும். Thank you அப்பு குட்டி. சரிங்க அப்பு, நான் திரும்பி காமிக்கிறேன் கொஞ்ச நேரம். எங்கே இருக்க கிழவி? மதுரை மீனாட்சி பட்டணத்தில் இருக்கேன். நம்ம மீனாட்சி அம்மா கோயிலில் இருக்கேன்ப்பா. கோயிலில் காமிச்சிட்டு இப்போ வெளியே வந்துட்டேன். சரிங்களா? பாருங்க நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் கடை வீதி. ஆ டீ சாப்பிடணும் பட்டு. இனிமேல் போய் கார்லாம் உள்ளே விட மாட்டாங்க. அது வந்து போலீஸ் காரு, அதனால் போகுது. சரியா பட்டு? பாருங்க மீனாட்சி அம்மன் கோயிலை, கோபுரம். சிலுக்கு சங்கம் சார்பாக கல்யாணம். பாட்டி நல்லா பிகர் ஆ காட்டு. இந்த கோயிலுக்கு எதுக்கு வரீங்க? பிகர் பார்க்க. பிகர் பிகர் பிகர். இந்த இந்த பையன் சிரிக்கிற மாதிரி. சூப்பர் சூப்பர் லைவ். வா வா வா. ஏ வாடா தம்பி, இங்க வாங்க. நம்ம குடும்பத்தை காட்டுங்க. ஓடியாங்க. வேணாமா? சரி போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. பாருங்க லைவ் லைவ் ஓடுது. சரி சரி சரி, போயிட்டு வாங்க. நல்லா கும்பிட்டீங்களா? ஆ சரி.
லைவை முதர்ந்து பாருங்க, நிறையா எங்கள் மதுரை மக்கள் இருக்காங்க பாருங்க. நீங்கள் கேட்ட மக்கள்லாம். இரண்டாவது பொண்டாட்டி யாருக்கு? சிலுக்கு நீ எனக்கு இரு. அப்படியா? என்ன செய்ய, சின்ன பிள்ளைங்க, வயசு பிள்ளைங்க, நீங்கள் பேசுகிறீங்க, அதனால் தப்பே இல்லை. Enjoy enjoy enjoy. ஏன் மறைச்சிக்கிட்டே போகிறானே பிகரை, மறைச்சிக்கிட்டே போகிறான். பதினாறு பதினேழு. சிலுக்கு என்னத்தான் இருந்தாலும் முதல் இடம் பர்வீன் அம்மா.
நான் சொன்னேன், நீ சொல்லு, சாமியை பத்தி கேட்டுக்கன்னு சொல்லு. இந்த இடத்துல அவளுக்கு எனக்கு சண்டையாவா இருக்குன்னு பார்க்கல. அவ சண்டை போடுறா, இங்க வைக்க முடியுமா அப்படின்னு. அவ அடுத்த வருஷம் இருக்க மாட்டான், வேற மாட்டேன்.
சரி இருங்க. உங்களுக்கு இல்லாத அழுவாவா மதுரை? மதுரை அழுவானா சாப்பிட்டீங்கன்னா மதுரையை விட்டு போக மாட்டீங்க. பீடி குடிப்பேன், சுருட்டு குடிப்பேன். எனக்கு பாண்டி முனி வரனால பீடி சுருட்டு எல்லாமே குடிப்பேன்.
ஐயா யாரு அப்படின்னா யாரு? நான் கேர் பண்ணதெல்லாம் விற்க கூடாது.
பாய். சரி, ஆயாவை முடிச்சுக்கிறேன். எல்லாரும் நைட்டுக்கு வாங்க.
ரெண்டாயிரம் கொண்டு வரேன்.